உயர்நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான இந்த குழுவின் முன்பாக போலீஸ் மா அதிபர் தேஷபந்து தென்னகோன் சார்பில் சட்டத்தரணி சஞ்சீவ வீரவிக்ரம ஆஜரானார். சட்டமா அதிபர் சார்பில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் ஆஜராகியிருந்தார். குழு இன்று கூடிய போது தேஷபந்து தென்னகோன் கோரிக்கையொன்றை விடுத்தார். கடந்த விசாரணையின் போது தெரிவிக்கப்பட்ட கருத்தொன்றை சில ஊடகங்கள் திரிவுபடுத்தி வெளியிட்டுள்ளதாக அவர் கூறினார். குழுவின் தலைவருக்கும் போலீஸ் மா அதிபர் தேஷபந்து தென்னகோனுக்கும் இடையில் அது தொடர்பில் இடம்பெற்ற கருத்தாடலே இது.
நீதியரசரே, கடந்த வாரம் இந்த குழுவின் முன்பாக நான் கூறிய விடயத்தினை சில ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டிருந்தன. போலீஸ் அதிகாரிகள் ஹரக்கட்டாவிற்கு பயந்துள்ளதாக நான் கூறியதாக தெரிவித்துள்ளனர். நான் ஒருபோதும் அவ்வாறு கூறவில்லை. இதன் மூலம் எனக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் பொறுப்புடன் செயற்படும் அதிகாரிகளின் நற்பெயருக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனூடாக புதிய பிரச்சினை ஒன்று உருவாகின்றது.
சில ஊழல் மிகுந்த அதிகாரிகள் அரசு சேவையிலும் இருக்கின்றனர், அதே போன்று போலீஸ் சேவையிலும் இருக்கின்றனர். அவ்வாறானவர்களே இதனோடு தொடர்புபட்டுள்ளதாக இதில் கூறப்பட்டுள்ளது.
நீதியரசரே, எனக்கு அரசாங்கத்தினால் பாதுகாப்பு இல்லை. நான் மாத்திரை நீதிமன்றத்திற்கு செல்கின்றேன். இதுபோன்ற செய்திகளூடாக எனது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படலாம். எனவே இந்த குழுவில் ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். நான் மாத்திரை நீதிமன்றத்திற்கு செல்லும் போது ஹரக்கட்டாவின் கும்பலினால் எனக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்படலாம். எனவே ஊடகம் மிகவும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்பதை கூறுகின்றேன்.
அதுபோன்ற அச்சுறுத்தல் விடுக்கப்படுவது தொடர்பில் இந்த குழுவுக்கு தொடர்பில்லை. ஊடகவியலாளர்கள் கவனமாக செயற்பட வேண்டும். பாதுகாப்பு தொடர்பில் எம்மால் தலையீடு செய்ய முடியாது. அதனால் இங்கு எவ்வித ரகசியமும் இல்லை. அதனாலேயே நாம் இவ்விடத்துக்கு ஊடகவியலாளர்களை அழைத்துள்ளோம்.
இதேவேளை கடந்த விசாரணையின் போது இணக்கப்பாட்டுக்கு வந்ததற்கு அமைய சம்பவம் தொடர்பிலான சாட்சியங்களுடனான சத்திய பிரமாணங்கள் தொடர்பில் இன்று கவனம் செலுத்தப்பட்டது.
கௌரவ நீதியரசரே, பன்னிரண்டு பேரின் சாட்சி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கடந்த சனிக்கிழமை இரவு பிரதிவாதிக்கு கையளிக்கப்பட்டது. அதன் பின்னர் பன்னிரண்டு முதல் இருபத்தி ரெண்டு வரையான சாட்சியங்களை தற்போது நான் சமர்ப்பிக்கின்றேன்.
கௌரவ நீதியரசரே, இவர்கள் மேலும் ஒன்பது சாட்சியங்களை வழங்கவில்லை. அந்த ஒன்பது சாட்சியங்களையும் வழங்காமல் நான் எவ்வாறு குறுக்கு கேள்விகளை கேட்பது? இதன் மூலம் எனது சேவை பெறுநர் பாதிக்கப்படுகின்றார். ஒன்பதாம் தேதி வரை எனக்கு ஆறு நாட்களே இருக்கின்றன. எனவே அதனை வழங்குமாறு நான் கோருகின்றேன்.
இதேவேளை பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட போது சில நாட்கள் தேஷபந்து தென்னகோன் ஒளிந்திருந்தமை தொடர்பிலும் இன்றைய விசாரணையின் போது கவனம் செலுத்தப்பட்டது.
கௌரவ நீதியரசரே, இருவரும் ஒரு சாதாரண பிரஜை. இருவருக்கும் சம உரிமைகள் உள்ளன. சட்டத்தரணிகள் ஊடாகவே இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளனர்.
கௌரவ நீதியரசரே, இவர் சாதாரண ஒரு மனிதர் என கூறுவதை ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனெனில் இவர் சட்டம் மற்றும் அமைதியை பாதுகாக்கும் நிறுவனத்தின் ஒரு தலைவர். இவருக்கு எதிராக பகிரங்க பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டது. எனவே இவர் சாதாரண பிரஜை என்று கூறுவதை நான் ஆட்சேபிக்கின்றேன். கௌரவ நீதியரசரே, இந்த வழக்கின் இருபத்தொன்பதாவது சாட்சியாளர் காணாமல் போயுள்ளார். இவர் எவ்வாறு காணாமல் போனார் என்பது பெரும் சந்தேகத்துக்குரியது. இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் சாட்சியாளர்களும் இங்கு முக்கியத்துவம் பெறுகின்றனர்.
கௌரவ நீதியரசரே, இவர் என்ன கூறுகின்றார் என்பது எனக்கு விளங்கவில்லை. முக்கியமான சாட்சியங்களை வழங்குவதாக கூறுகின்றார், பின்னர் இல்லை என்கின்றார். எமது சேவை பெறுநர் ஒரு கொலையாளி அல்ல.
பாதாள உலக குழுவை விடவும் இவர் ஆபத்தானவர். ஹரக்கட்டாவும் இவருக்கு அச்சமடைந்துள்ளார்.
நீதியரசரே, இவர் இவ்வாறு தான் செயற்படுவார். ஒழுக்கமின்றியே செயற்படுகின்றார். மாத்தறை நீதிமன்றத்திலும் இவர் இவ்வாறே செயற்பட்டார்.
பின்னர் இருதரப்பினரதும் இணக்கப்பாட்டுடன் குழுவின் தலைவர் உயர்நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேனவினால் அடிப்படை சாட்சி குழுவின் முன்பாக சமர்ப்பிக்கப்பட்டது. வெலிகம துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளமையினால் அடுத்த சாட்சியங்களை பெற்றுக்கொள்ள முடியாமை தொடர்பில் ஆட்சேபனை தெரிவிப்பதாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இதன்போது கூறினார். சம்பவம் தொடர்பிலான இருபத்தி மூன்று மற்றும் முப்பதாம் சாட்சியை குழுவின் முன்பாக சமர்ப்பிப்பதற்கு இரு தரப்பினரும் இணக்கம் தெரிவித்ததுடன் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் முக்கிய சாட்சியாளர்களின் சாட்சியங்களை பாராளுமன்றத்துக்கு வந்து வாசித்து பார்ப்பதற்கு இதன்போது குழு இணங்கியது. நாளை முதல் மூன்று நாட்கள் காலை ஒன்பது மணியிலிருந்து நான்கு மணி வரை அதற்கான சந்தர்ப்பம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு தேஷபந்து தென்னகோன் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சஞ்சீவ வீரவிக்ரம கோரிக்கை விடுத்ததுடன் அதற்கு குழு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. விசாரணை குழு மீண்டும் ஒன்பதாம், பதினோராம் மற்றும் பதினாறாம் திகதிகளில் கூடவுள்ளதுடன் பதினாறாம் திகதி முதல் தொடர்ந்தும் கூடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது.